வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அட்டகாசமான ஒரு சுவையில் காலிஃப்ளவர் கிரேவி தாங்க பண்ணியிருக்கிறோம். இந்த கிரேவியோட பூரி, சப்பாத்தி, சாதம், ஏன் இடியாப்பத்தோடு வச்சு சாப்பிடும் போத கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியேவும் சிக்கன் கிரேவி சாப்பிட்டது போலயே இருக்குங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சரி வாங்க, இந்த கிரேவி எப்படி செய்யலான்னு சட்டுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 சின்ன பிரியாணி இலையை சேர்த்துக்கலாங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். சின்ன பட்டை சேர்த்துக்கலாம். ஒரு 3 கிராம்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு 6 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா இது கூடயேவும் மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நல்லா கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இந்த வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா 2 தக்காளி பழத்தை இதோட கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு நம்மளுக்கு நல்லா வெந்து வரணும். இப்போ பாருங்கள், ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கிட்டாச்சு. தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்தால் பிறகு ஒரு கைப்பிடி அளவு முந்திரி குருணை சேர்த்துருக்கிறேன். உங்கள்கிட்ட முழு முந்திரி பருப்பாக இருந்தால் ஒரு 7-8 முந்திரி பருப்பு இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கடாயிலேயேவும் மறுபடியும் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரை நல்லா இந்த அளவுக்கு பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்துட்டு கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா இந்த காலிஃப்ளவரை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுட்டு நல்லா தண்ணியிலேருந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த காலிஃப்ளவரை நம்ம கடாய்க்கு மாற்றிக்கலாம். இந்த காலிஃப்ளவரை நல்லா ஃப்ரை பண்ணி தான் எடுக்க போகிறோம். இப்போ இந்த காலிஃப்ளவருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூனுக்கு வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா இன்னொரு டீஸ்பூன் கூட சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இந்த காலிஃப்ளவரை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். ஒரு 5-6 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தால் இந்த அளவுக்கு வந்துடும். போதுங்க. இப்போ நம்ம இந்த காலிஃப்ளவரை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கிரேவி வச்சுக்கலாங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூனுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1/4 ஸ்பூனுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூனுக்கு வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம், தக்காளி, மசாலாலாம் வறுத்து அரைச்சோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாங்க. நல்லா சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏற்கனவேவும் இந்த பொருள் எல்லாமே நம்ம எண்ணெயிலேயே வதக்குனது தான். அதனால் லைட்டாக ஒரு தடவை கலந்து விட்டுக்கிட்டால் போதும். ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி கிரேவியை தான் வைக்க போகிறோம். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த நேரத்தில் நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகப்பொடி, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா மசாலாவும் நம்ம சேர்த்துக்கிட்டாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம மசாலா சேர்த்தா பிறகு கொஞ்சம் கிரேவி கெட்டியாக இருக்கிறது போல் இருக்குது. அதனால் கொஞ்சமாக நம்ம இந்த நேரத்தில் தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா சேர்த்தா பிறகு நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுது. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பை மீடியம் தீயில தான் வச்சுருக்கிறேன். இப்போ மூடி வச்சு ஒரு 4-5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாங்க. இப்போ ஒரு 4-5 நிமிஷம் ஆயிடுச்சுது. நல்லா எண்ணெயெல்லாம் சூப்பராக பிரிஞ்சு வந்துருக்குது. நம்ம காலிஃப்ளவரை போட்டு மூடி வச்சு ஒரு 3 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணிவிட்டு 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு மறுபடியும் 2 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுருந்தோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக நம்மளுக்கு காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொடிசாக கட் பண்ணிய மல்லி இலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ண இந்த கிரேவியை மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. இன்னும் எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக நம்மளுக்கு இந்த கிரேவி ரெடி ஆகிருக்கும். இந்த கிரேவியை சப்பாத்தியோட, பூரியோட, சாதத்தோட, ஏன் இடியாப்பத்தோடையும் சாப்பிடும் போது அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. நீங்களும் மறக்காமல் இந்த காலிஃப்ளவர் கிரேவியை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.